கேக்குதுங்களா? ஆ.
கேட்குது, கிளியரா இருக்கு. கேட்குது.
ஆ, ரைட்டு. இது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நான் பேசி அனுப்பிச்சிருக்கேன், அந்த டியூப் வாங்கிக்கலாம், அது கடையில் கிடைக்கும். அப்புறம் அந்த வாட்டர் சீலண்ட்டு, அந்த டேங்க் லீக் ப்ரூஃப் எல்லாம் ஒட்டணும். அதெல்லாம் எல்லா பக்கம் கிடைக்காது. ரொம்ப சிம்பிள் தான். கீழே ஓட்டை போட்டு அருமை.
ஓகே, ஓகே.
அது 10 50 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு பயன்படுத்தலாம். அது ஒன்றுமே அது செலவே கிடையாது. 10 பீஸ். நம்மெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூளையை யோசிப்போம், மூளைக்கு வேலை கொடுக்குற ஆள். என்னது?
ம்.
செலவே இல்லை மாறு. இது செலவு பண்ணக்கூடியது, இது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. புரியுதா? நம்ம வெறும் தண்ணியில ஆரோக்கியத்தை பெறுகின்ற நாம், அது வந்து அது கெமிக்கல்லாம் கலந்துருப்பான். அது கெமிக்கல் கலந்த வாட்டர் அதெல்லாம். என்னது? சோப்பெல்லாம் கலந்துருப்பான். சோப்பு சோப்பு
ஆ கெமிக்கல்.
சோப்பு சோப்பு தான், வேற ஒன்றும் இல்லை, சோப்பு தான்.
ஆ.
என்ன? Soap water. ம். அது சோப் வாட்டர் ஒரு பர்சன்ட் சோப் கலந்து, கொஞ்சம் கொஞ்சம் பர்சன்ட் சோப் கலந்துருப்பாங்க. சோப் கலந்து சுத்தப்படுத்துவாங்க. அதை வந்து ஆப்ரேஷன் பண்றப்ப சோப் வாட்டர் உள்ள கொடுப்பாங்க. சோப் வாட்டர் இருக்கு இல்லையா? ம். அது வேற ஒன்றும் இல்லை.
ஆ.
வேற ஒன்றும் இல்லை. அது வந்து அது பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு. அது சோடியம் ஹைட்ராக்சைடு, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு உள்ள கலந்துருப்பாங்க. அது வந்து சுத்த பொட்டாசியம் கழுவுறாங்களா, புண்ணு கழுவுறதுக்கு பொட்டாசியம் பயன்படுத்துவாங்க. புண்ணு கழுவுறதுக்கு அதை காட்டுங்க.
சரி, சரி.
ஆ.
ஆனா ஷார்ப்பா இருக்கியா ரொம்ப?
ஆ. ஆ, இது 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 இதே மாதிரி வெறும் வெறும் இது மட்டும் கிடைக்கும், கண்டெய்னர் மட்டும் கிடைக்கும் வெறுமே. அது கெட்டியா இருக்கும், பின்னாடி ரப்பர் இருக்கும்.
ஆ.
ரப்பர் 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 பார்ல ஒரு ஓட்டை போட்டு எப்படி இருக்கும்?
ஆ.
ரப்பர் பார்ல ஒரு ஓட்டை போட்டு முன்னாண்ட வந்து அது கூட பயன்படுத்தலாம்.
ஆ.
ரப்பர் பால் இருக்கு இல்லையா, ரப்பர் பால், அதுக்கு இதே பெட்டர்.
ஆ.
எப்படி பார்த்தா நமக்கு வந்து 400 மில்லி உள்ள போகணும். எத்தனை மில்லி? 400 மில்லி உள்ள போகணும்.
400 மில்லி.
எங்க போ? இதுல என்ன இருக்கு? இது ஒண்ணும் இல்ல.
ஓகே, ஓகே.
400 மில்லி போகணும். ம்.
இதுல ஒண்ணும் இல்ல.
ஆ.
நான் இனிமா என்ன போத்தல்ன்னு நெனச்சேன். போய் அதான் வாங்க போனேன், இத குடுத்துட்டான். நான் இனிமா போத்த ஒரு சொன்னால் போனேன் அங்கேயும் விப்பான்னு.
ம்.
நான் போய் பார்க்குறேன், இத குடுத்துருக்கான்.
இது நம்ம
உதாட்டி பாய்ச்சிட்டு வீசணுமா?
இனி படம் காமிச்சிருக்க வேண்டியதுதான். படத்தை அனுப்பிட வேண்டியதுதானே? படத்தை அனுப்பலாம் இல்லையா? உங்களுக்கு அனுப்பிச்சல அந்த படத்தை அனுப்பலாம் இல்லையா? உனக்கு படத்தை காமிக்க வேண்டியதுதானே?
ஆமாமா. இல்ல, நான் ஆன்லைன்ல செக் பண்றேன். இப்ப ஆன்லைன்ல வாங்கலாம். ஆன்லைன்ல வாங்கிடுறேன். நான் போய் செக் பண்றேன் மீட்டிங் முடிஞ்சோனே.
அது கிடைக்கும். அது இப்பவே வந்துடும். நீங்க இதுக்கு இப்பவே பாருங்க, இனிமா கேன் அப்படின்னு போடுங்க. நான் படம் அனுப்பிச்சேனா இல்லையா? லிங்க் இருக்குது, படம் இருக்கு. பிளிப்கார்ட்ல கிடைக்கும்.
ஆமாமா.
வெறும் 70. பிளிப்கார்ட்ல இருக்கு. எத்தனை? பிளிப்கார்ட்ல.
ஆ. <unintelligible>
ம். அதால 5 வெள்ளி 10 வெள்ளி வரும், அவ்வளவுதான். அது வாங்கிட்டா 10 வருஷத்துக்கு பயன்படலாம். சரியா? ம்.
சரி, சரியா.
அப்ப இன்னைக்கு காலையில நேத்து என்ன பேசணும்? இப்ப சுவாசம் எப்படி இருக்கு? சுவாசம்.
அப்ப நான் சொல்லிட்டேனே. காலையில நான் எந்திரிச்சேன்.
ம். ம்.
எந்திரிச்சு அப்புறம் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு, அந்த இது செஞ்சேன்.
ம்.
என்னது? பீட்ரூட்டு.
ஆ.
பீட்ரூட்டு செஞ்சு சாப்பிட்டேன்.
ஆ.
பீட்ரூட்டு போட்டு வேக வச்சுட்டு, அரைச்சிட்டு, அதில கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு, ஆ அப்புறம் தேங்காய் பூ கொஞ்சம் போட்டேன்.
ம். ம்.
வேற அது என்னது அவுலு அவுலு கொஞ்சம் போட்டேன்.
ம். ம்.
எல்லாத்தையும் வேக வச்சுட்டு, அப்புறம் தனியா எடுத்துட்டு, அப்புறம் வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் வெட்டி போட்டு, அதுக்கு முன்ன பெருங்காயம் கொஞ்சம் கூட போட்டுட்டேன்.
ம். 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 ம்.
காத்து போறதுக்கு. பெருங்காயம்லாம் போட்டுட்டு, தாளிச்சுட்டு மிளகு, சீரகம்லாம் போட்டு தாளிச்சுட்டு, அந்த இஞ்சி பூண்டுலாம் போட்டு தாளிச்சுட்டு, இத பீட்ரூட்ட ஊத்திட்டேன் அதுல.
ம். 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 ம்.
நல்லா கொஞ்சம் இப்ப தான் சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கா? சாப்பிட நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. செஞ்சு அடிக்கடி சாப்பிடுவேன் முந்திய.
ம்.
ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. ரொம்ப நன்றிய்யா.
இது எப்படி இது வரைக்கும் வாழ்க்கையில செஞ்சு சாப்பிட்டுருக்கேன்.
எலுமிச்சங்காய்
இந்த மாதிரி யாரும் செஞ்சு சாப்பிட்டுருக்கவே மாட்டாங்க.
சாப்பிட்டதே இல்ல. யாரும் சொல்லிக் குடுத்ததும் இல்ல.
தெரியாது.
பீட்ரூட் இந்த பீட்ரூட் இந்த மாரி சாப்பிடலான்னு. நான் மிந்தி போய் பார்த்துட்டு ஆ அதான் நான் சொல்றேன் பீட்ரூட்ட பார்த்துட்டு வந்துருவேன்.
எப்படி செஞ்சிருக்காங்க இதெல்லாம் இத
ஜாமான் வாங்க போவேன். பீட்ரூட் இது எப்படி செய்றது யாருமே சொல்லிக் குடுத்ததில்ல. அப்படியே வந்துருவேன். எனக்கு அதே பிடிச்சிருக்கு.
இப்ப புரியுதா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, அதுதான் இது. அதுதான் முக்கியமா. அந்த அவுல் போட்டா என்ன அவுல் போட்டா வயிறு நல்லா சுத்தமா. ரெண்டாவது சாப்பிடும் பொழுது எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ருசியா இருக்கும். எலுமிச்சை பழத்தை.
நான் ஊத்துனேன். எலுமிச்சங்காய் பழத்த ஊத்தி ஊத்துனேன். தாளிக்கும் போது தக்காளி பழத்தையும் போட்டேன். கொஞ்சம் பாதி தக்காளி பழம். தாளிச்சேன். நல்லா இருந்துச்சு.
சாப்பிடும் பொழுது எலுமிச்சை பழம் புழிஞ்சு சாப்பிட்டுங்க. சாப்பிடும் பொழுது எலுமிச்சை பழத்தை அது மேல புழிஞ்சுக்குங்க. புழிஞ்சிட்டு இன்னும் சுவை அதிகமா இருக்கும்.
ஆமா, புளிஞ்சேன், புளிஞ்சேன்.
சுவை நல்லா இருக்கு. நாக்கு நாக்கு நல்லா சுத்தமாகும்.
புளிஞ்சேன் எலுமிச்சங்காய் புளிஞ்சேன்.
ம். வயிறு நிறைஞ்ச வயிறு
எலுமிச்சங்காய் போட சொல்றீங்க. எலுமிச்சங்காய் போட சொல்றீங்களா? அது வந்து அந்த கிருமிலாம் கீழ அனுப்புறதுக்கா என்னது?
சுவை அதிகமா இருக்கும். கிருமி சுத்தப்படுத்தும். ம்.
ஓ! சரி, சரி.
அது மேல புளிஞ்சுக்கணும். சாப்பிட்றப்ப புளிஞ்சு நல்லா இருக்கும்.
ஆமா. புளிஞ்சேன், புளிஞ்சேன்.
ம். இன்னொருக்கா செய்யறப்போ இன்னொருக்கா வெறும் பீட்ரூட் பொரியல் பண்ணி, வெறும் பீட்ரூட் என்னது? வெறும் பீட்ரூட் எடுத்துக்க நல்ல பொடி, வெறும் பொரியல் பண்ணணும்.
பி
வெறும் பொரியல். ம்.
ஆ, புரியுது.
ஆமா, கொஞ்சம் தக்காளி வெங்காயம் போட்டு வணக்கி விட்டு இவ்வளோ இவ்வளோ பீட்ரூட் எடுத்துக்கணும். ம். ஒரு 1/4 கிலோ பீட்ரூட்டு, 1/4 கிலோ பீட்ரூட்டு, அப்புறம் வந்து ஒரு ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடணும்.
ஆ. ஆ.
வணக்கி விட்டதுக்கப்புறம் இந்த காயை போட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வைக்கப்பட்ட பீட்ரூட்டை போட்டு பொரியல் பண்ணி நல்லா வேக விட்டுறணும். எண்ணெய் போட்டு நல்லா தாளிச்சுக்கணும். எண்ணெய் போட்டு கடுகு, உளுப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சு விட்டு, பூண்டு பூண்டு வெங்காயம் எல்லாம் அரைச்சி ஊற்றி தாளிச்சு விட்டு, கொஞ்சம் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றி பொரியல் பண்ணிக்கிறது. பீட்ரூட் பொரியல். என்னது? பீட்ரூட் அவியல். பீட்ரூட் அவியல்.
பீட்ரூட் பொரியல். ஓகே. சரியா
பீட்ரூட் பொரியல், பீட்ரூட் அவியல், அவியல் தான். வச்சுட்டு என்ன பண்ணணும்னா ரெண்டு பிரெட் எடுக்கணும். ரெண்டு பிரெட் ஸ்லைஸ், மூணு பிரெட் ஸ்லைஸ், ரெண்டு ரொட்டி துண்டு அல்லது மூணு ரொட்டி துண்டு, ரெண்டு ரொட்டி துண்டு அல்லது மூணு ரொட்டி துண்டு, அவ்வளவுதான்.
ஆ. ம்.
அதை எடுத்துட்டு தோசைக்கல்ல போட்டு எண்ணெய் ஊற்றி அப்படியே சுடணும்.
ஓ!
சுட்டோம்னா மொறு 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 மொறுன்னு ஆயிரும்.
ஓ! ஓ!
அப்படி எண்ணெய் ஊற்றோம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ.
அப்படியே ரோஸ்ட் ஆயிரும்.
ஆ.
ரோஸ்ட் ரோஸ்ட் இல்லையா? அதை அந்த மூணையும் தூக்கி ஒரு தட்டில் வச்சுக்கணும்.
ஓ! ஓ!
வச்சுக்கிட்டு இந்த வேக வைத்த பீட்ரூட் இருக்கு இல்லையா, அதை தூக்கி மேலே வச்சிடணும்.
ஆ.
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தேன், சாப்பிடும் பொழுது அந்த எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு அப்படியே அந்த பீட்ரூட் பொரியல் மேலே புழிஞ்சு விட்டுறணும்.
ஆமா, புரியுது.
ஆ, ஓகே ஓகே.
அப்ப சாண்ட்விச், பீட்ரூட் சாண்ட்விச் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். பீட்ரூட் சாண்ட்விச் சுவை பயங்கரமா இருக்கும்.
ஓகே.
சுவை அருமையா இருக்கும். சுவை எலுமிச்சம்பழம் கலந்து, ஏற்கனவே லேசான உப்பு காரம் இருக்கு, எலுமிச்சம்பழம் இருக்கு, எல்லாம் சேர்ந்து வித்தியாசமான சுவை கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு அருமையா இருக்கும். சுவை நல்லாம இருக்கும், ஆரோக்கியம் பயங்கரமா இருக்கும்.
சரி சரி சரி.
அப்படி சும்மா அப்படியே தொண்டை சுத்தம் பண்ணிட்டு போய் நாக்கே அப்படியே சும்மா செகப்பா மாறிடும். ஒரு நாளைக்கு அந்த செகப்பு அரை 2 மணி நேரம் 3 மணி நேரம் நாக்கு அப்படியே செகப்பா இருக்கும், அழுக்கே இருக்காது. இந்த டாக்ஸின் பேரும் போயிடும். ஆனா 72 மணி நேரம் இந்த இந்த லிக்விட் டயட்ல இருக்கணும், திரவத்துல இருந்து தான் பண்ணணும்.
ஓகே ஓகே.
உடம்பு எடையில குறையாது. வெயிட் மிஷின் இருக்குல்ல, இடையில குறையாது. உங்களுக்கு வந்து நச்சு தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
உடல் எடையே போலி சதை இல்லை, வெறும் நச்சு தான் உள்ள இருக்கு, வெறும் விஷம் தான் இருக்கு.
நெத்தி இருக்கு. அந்த உண்மைதான். அந்த காற்று வேற புகுந்துருது. அந்த வாட்டர் பாத்திங் இருக்கும்போது காற்று புகுந்துருது. தூங்கிட்டு இருக்கும்போது மூச்சு விடாதான் கஷ்டமா இருக்கு. அப்புறம் காற்று வெளியாகுது.
ம்.
நான் நடக்கும்போது காற்று கொஞ்சம் வெளியாகுது.
ஆ, ஆ, ஆ. சரி. ஆ, ஆ. விட்டு விடுது. மூஞ்சி வந்து தெளிவா இல்லை. ஏதோ ஒரு டவர் ப்ராப்ளம். என்னோட மூஞ்சி தெளிவா இருக்கா? என்னோட மூஞ்சி தெளிவா இருக்கா?
ஏன் மூஞ்சி தெளிவா இல்லை?
என்னுடைய மூஞ்சி தெளிவா இருக்கா?
அவங்களோட தெளிவா இருக்கு.
ம். சரி சரி. இருந்தாலும் அலைவரிசை ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. அலைவரிசையில ப்ராப்ளம் இருக்கு. இப்போ மொத்தம் இப்போ எத்தனை நாள் ஆச்சு?
அப்படியே
அலைவரிசையில் ஏதோ ப்ராப்ளம். சரி, போயிட்டு போகுது. இப்போ இப்போ நாம கிட்டத்தட்ட 7 நாள் தாண்டிடுச்சா? 8 நாளா? 7 நாளா? ம்.
இருந்துச்சியா? 8 நாள் ஆகுது.
ம்.
ஆனால் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்.
இன்னைக்கு சாப்பிட்டேன். நேற்று சாப்பிட்டேன் கொஞ்சோண்டு அந்த பீட்ரூட்டு.
சரி. இப்போ இனி வந்து என்ன, 3 நாளைக்கு தண்ணியில் போடுங்க. 3 நாள் தண்ணியில் போடுங்க. 3 நாள் தண்ணியிலே போடுங்க.
தனியா.
ஆ, 3 நாள் தண்ணியில் போடுங்க.
சரியா? மலம் மலம் வந்துச்சுன்னா அப்புறம்
மழை வரட்டும். மழை வர நான் இப்பெல்லாம் பயன் மழை வேலைக்கு போறதுக்கு தான் வழியெல்லாம் சொல்லியிருக்கேன்.
மலம் வரலன்னா?
நீ 3 நாள் தண்ணியில் போட்டு மலச்சிக்கலை வரப்ப பார்த்துக்கலாம். அதுக்கு இது செஞ்சுக்கலாம். மலச்சிக்கலை வரப்ப பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே, சரி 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 சரி.
இப்போ நீங்க தண்ணியில போட்டுருங்க. தண்ணியில 3 நாள் போடுங்க. அந்த சளி வேகமா எடுக்கலாம். தண்ணியில போடும்பொழுது வேகமா எடுக்கலாம் சளி. சரியா? வேற என்ன சந்தேகம்? இப்போ இன்னிலிருந்து தொடங்கிருக்கு. இன்னிலிருந்து 72 மணி நேரம் தொடங்கிருங்க. புரியுதா? எழுதி வச்சுக்கங்க. 72 மணி அதெல்லாம் எழுதி வைங்க. அந்த வாயில பேசி பதிவு பண்ணி வச்சிருங்க. வாயில பேசி பதிவு பண்ணிக்கங்க. வாயில பேசி
பதிவு பண்ணிக்கிறேன்.
அப்ப ஒரு நாட்குறிப்பு இருந்தால் தேதி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு நாட்குறிப்பு இருந்தால் அதை எழுதி வச்சுக்கோங்க.
அப்போ
இந்த மாதிரி தொடங்க எழுதி வச்சுக்கோங்க. 2 வரி எழுதி வச்சுக்கோங்க.
ஆமாம்
2 பேரும் எழுதுவீங்களா?
ஆமாம்.
கையில எழுதி பேனை பிடிக்க முடியுமா?
முடியும் முடியும் முடியும்.
கையில பேனை பிடிக்க முடியாது.
முடியும், முடியும். பேனா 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 பிடிச்சி எழுதுவேன் எழுதுவேன் எழுதுவேன். இங்கிலீஷில் அதை காப்பி பண்ணி கூகுளில்
இந்த அந்த கையை காட்டுங்க.
முடியாது
அந்த கை.
தெரிய முடியாது.
மாற்றம் தெரியுமா? மாற்றம் வந்துடும். இதெல்லாம் வந்துடும். இன்னும் நல்லா விரிக்கலாம். அந்த வந்து இந்த பக்கம் சதை வரணும்.
ஆனால் ரிப்பேர் பண்ணி பாய்ப்பேன் அந்த கை.
இந்த சதை வளரணும்.
ஆ, சரி வரும்.
இந்த உள்ள இந்த சதை வளரணும். என்னது? சதையை வளர்ந்தா தான் மேல நிமிரும்.
இது லாங்ஸோட லாங்ஸு.
இந்த சதை வரணும். இந்த இப்ப கையில சதை இருக்கு இல்லையா?
இந்த மாதிரி இது வரணும்.
ஆமாமா. இது வரலையே.
சதையே இல்ல, சதையே இல்ல. என்னது?
பார்த்ததே இல்ல.
மசில்ஸ் டிசார்டர்.
இந்த மட்டும்
இதுக்கு பேர் மசில்ஸ் டிசார்டர்னு பேரு. மசில்ஸ் டிசார்டர், தசை புரட்சி நோயின்னு பேரு. ரொம்ப கொடூரமான நோய்.
அதான், அதான்.
என்னது? தசை பிடிப்பு, தசை உடஞ்சி தசை நார் கிழிஞ்சு போச்சு, தசை நார் கிழிஞ்சு போச்சு, தசை நார்.
புரிஞ்சு போயிடுச்சு.
அது பேரு மசில்ஸ் டிசார்டர். மசில்ஸ் டிசார்டர்னு சொல்லுவாங்க. வெரி டேஞ்சரஸ் அது.
ஆமாமா.
இப்ப மசில்ஸே இல்லை உங்களுக்கு. என்ன இல்லை? அந்த சதையே இல்லை.
மசாலா இல்லையே.
அதனாலதான் விரல் வேலை செய்ய மாட்டேன். இப்ப மசில்ஸ் வரணும், இந்த மாதிரி அழகா வரணும்.
ஆமா, ஆமா. உண்மதான்.
அப்ப என்ன, இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப நீங்க இனிமேல் 72 மணி நேரம் ஃபாஸ்டிங் இருக்குது, எங்கேயும் அலையாதீங்க, எங்கேயும் போகாதீங்க.
ஓ! சரி, சரி.
இருக்கிற பொருளை வாங்கி வச்சுக்கோங்க, இருக்கிற பொருளை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இந்த 3 நாளைக்கு எங்கேயும் வெளியே போகாதீங்க. புரியுதா?
சரி.
நீ வெளியே போற வேலையை நிறுத்துங்க. தேவைப்பட்டால் மட்டும் வெளியே போங்க. இந்த நம்ம பொருள் உங்களுக்கு சொல்
நான் போமாட்டேங்க. நான் நான் போமாட்டேன். எனக்கு ஃபாஸ்டிங் வெளிய போக பிடிக்காது. எல்லாம் வெயிலா இருக்கா, ஜாமா இருக்கும். நான் ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப எனக்கு போக பிடிக்காது. படுக்க சொல்லுது, உட்கார சொல்லுது, படுக்க சொல்லுது. வேற போமாட்டேன். இப்போ போறதில்ல.
இந்த 8 நாள்ல இந்த லைஃப் எப்படி, இந்த 8 நாள் இது ஒரு வாழ்க்கைன்னு வச்சுக்கங்களேன். இந்த 8 நாள் வாழ்க்கை எப்படி இருக்கு? எப்படி சிம்பிளா இருக்கு, எளிமையா இருக்கு?
ஆமா, எளிமையா இருக்கு.
ம். பெரிய உணவுக்காக அலையணுங்கிற உணவுக்காக அலையணுங்கிற வெறி இல்லை.
நான் புரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன். உண்மைதான், உண்ம.
இதுல எங்க போச்சு இதெல்லாம்? ஆ?
இந்த சாப்பாடு, சாப்பாடு, சாப்பாடுன்னு அது வாங்கணும், காய்கறி வெட்டணும், போய் சமைக்கணும். சமைக்கிற வேலையே இல்ல எனக்கு. ஒரு வேள அந்த சாப்பிட்டேன்னா ஒரு வேள தான் சாப்பிடுவேன். நான் சாப்பிடுறதில்ல. மிஞ்சி 3 வேள சாப்பிடுவேன். அப்புறம் 2 வேள கொண்டு வந்தேன். உங்க இத கேட்டு கேட்டு 2 வேளையிலேருந்து ஒரு வேளைக்கு வர பார்த்தா முடியல. உங்களோட சேர்ந்த உடனே சாப்பாடே எடுக்க விட்டுட்டேன். எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
நாக்குல அந்த வெள்ளை படியறது குறைஞ்சிட்டு வருதுன்னு சொன்னீங்க. நாக்குல வெள்ளை படியறது, மாவு இதெல்லாம் குறைஞ்சிட்டு வருது. ம்.
ஆமா, குறைஞ்சிருச்சுயா. கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ம். ம்.
அந்த உள்பக்தி இருக்குயா, உள்பக்தி இருக்கு.
அதெல்லாம் இருக்கு.
இருக்கு அப்படியே இருக்கு.
அதெல்லாம் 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 குறையறதுக்கு 6 மாசம் ஆகும்.
ஆமா, ஆமா, எனக்கு தெரியும்.
ம்.
அந்த ரொம்ப நாள் ஆகும்.
இல்ல 65 வருஷம்.
இப்பதான் நான் ஆரம்பிச்சேன். அது வரைக்கும்.
அதான் அதெல்லாம் வந்து இன்னும் தைரியம் வர வர நாளை நீட்டிச்சுட்டே போவோம். இப்ப வந்து 3 நாள் போட சொல்லியிருக்கான். அப்புறம் 4 நாள் போட சொல்லுவான். அது மறுபடியும் குறைப்பான். 5 நாள் போட சொல்லி மறுபடியும் குறைப்பான். இப்படி குறைச்சி குறைச்சி ஏற்றுவான். ஏன்னா ரொம்ப நாள் போட முடியாது. ஏன்னா கிரானிக் டிசீஸ். நீங்க 65 வருஷமா பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. 65 வருஷமா இருக்குது. பல மெடிசின் இருக்குது. உள்ள ஓல்டு மெடிசின் அதெல்லாம் இருக்குது. அதை வந்து அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளை குறை. ஏன்னா நீண்ட கால நோயாளிகளுக்கு வந்து நீண்ட கால அது 21 நாள் வரைக்கும் போடலாம். நாங்கள் போட விடுறது இல்லை. 72 மணி நேரத்தில் குறைச்சிக்கிறது. அதுக்கு 72 மணி நேரத்தில் குறைச்சிக்குவோம். அதுவும் கூட இடையில தேவைப்பட்டதுன்னு எலுமிச்சை சாறு விட்டுருவோம். என்னது? தண்ணீர், எலுமிச்சை சாறு. அப்புறம் நீங்க இப்ப நீங்க இந்த பீட்ரூட் பொரியல் பீட்ரூட் கஞ்சி சாப்பிடுகின்ற பொழுது அதுக்கப்புறம் நீங்க வாட்டர்லயே போடுங்க.
ஓ!
புரியுதா?
சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? பீட்ரூட் கஞ்சி சாப்பிட்டு முடிச்சாச்சா?
பீட்ரூட் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். எல்லாத்தையும் முடிக்கல. பாதி இருக்குய்யா இன்னும். காவாசி இருக்கு.
ம் ம் ம்.
அத ராத்திரி சாப்பிட்டு முடிச்சுட்டா?
முடிச்சிடுங்க.
6 மணிக்கு 5 5 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சிடுங்க. இன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு, 5 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அதுல இருந்து நீர்ல போடுங்க.
ஆ.
புரியுதா?
ஆ.
ஒரு சாயங்காலம் தூங்க போற வரைக்கும் நீர் பயிற்சி பண்ணுங்க. தூங்க போறது வரைக்கும் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க சாயங்காலம் இரவு?
ஒரு 7 மணிக்கெல்லாம் தூக்கம் வந்தா தூங்கிருவேனே.
அப்ப 5 மணிக்கே சாப்பிட்டுருங்க.
7:30க்கு.
இப்ப மணி இப்ப என்னாச்சு? மணி இப்ப 2 ஆச்சா?
ஆ.
மணி மணி 2 ஆச்சு. 2:30.
2 2 2:30 2:30 2:30 ஆகப்போகுது. 5 மணிக்கு சாப்பிடுவேன்.
இன்னைக்கு 5 மணிக்கு சாப்பிட்டு ஆமா, லேசா சூடு பண்ணி, லேசா சூடு பண்ணி சாப்பிடுங்க.
4:30 5 மணிக்கு சாப்பிடுவேன்.
லேசா சூடு பண்ணி பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் வச்சு ஸ்பூன் போட்டு மெல்ல மெல்ல பாத்திரத்தில் விட்டுட்டு அப்படியே கரண்டி வச்சு மெல்ல மெல்ல சாப்பிடுங்க.
ஆமா. சரிய்யா, சரிய்யா.
வச்சு சாப்பிடுங்க. புரியுதா? அதுல எல்லாமே இருக்கும். அதுல எல்லாமே எல்லா சத்தும் அதுல வந்துடும். அதாவது அது வந்து சளி குறைந்த உணவு. அந்த சளி குறைந்த உணவை வச்சுதான் அந்த சளி குறைந்த உணவை சாப்பிடும்போது சளி குறையுது. இந்த
சளி அப்புறம் வைத்தியம் வேற சுத்தம் பண்ணுது.
வயிற்றை சுத்தம் பண்ணுது, ரத்தத்தை சுத்தம் பண்ணுது, மனதை சுத்தம் பண்ணுது.
ஓ! Okay, okay.
மனதை சுத்தம் ரத்தம் சுத்தமாச்சுன்னா மனம் சுத்தமாக. இப்ப மனம் வந்து வந்து அந்த சாராயத்தன்மை இல்லாதனால ஏமாத்துது. சாராயத்தன்மை இல்லை, சாராயத்தன்மை இல்லைங்குது. அதெல்லாம் நீ கவலைப்பட தேவையில்லை. அதெல்லாம் அப்படி
நான் அத பத்தி கவலைப்படல. அத பத்தி கூட கவலைப்படல. இங்க நடந்துகிட்டு இருக்கும்போது மலம் வர மாரி இருக்கு. போய் உட்கார்ந்தா ரொம்ப நேரம் உட்கார வந்து மலம் வரல. காத்து தான் வருது. அப்ப அதுக்கு டைம் ஓடிடுது.
அது பரவாயில்ல.
டைம் அதுக்கு வேஸ்ட் ஆயிடுது.
ஏன்னா உணவு குறைச்சிட்டோம் இல்லையா? உணவு குறைச்சிக்கிறப்ப வயிற்றுல ஒண்ணும் இருக்காது இல்லையா?
ஆமா.
உணவு குறைச்சிட்டோம் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அது அது தானாவே வெளியே வரும்.
உண்ம.
தானாவே வெளியே வரும்னு கவலைப்பட தேவையில்லை. 3 நாளைக்கு ஒருக்கா வெளிக்க நாம சாப்பிட இனிமேல் பாத்துக்க நல்லா புரிஞ்சுக்கங்க.
சரி.
இப்ப இன்னையிலிருந்து 3 நாள் வச்சா ஏற்கனவே இருக்கிறதா வெளியே வரும், இனிமேல வராது. இப்ப இந்த 3 நாள் நீர் பயிற்சி செய்கிறப்போ ஏற்கனவே இருக்கிற நகுந்து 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 மெல்ல மலக்குடலுக்கு வரும். ஏன்னா நம்ம இந்த இந்த 65 வருஷமா அந்த பெருங்குடல் வந்து இன்னும் அந்த பழைய நிலைக்கு வரல. மாலை மாதிரி வரணும். அப்படியே மாலை மாதிரி பா வடிவத்துல வரணும். இப்ப சுருங்கி போய் கிடக்குது. என்னது?
ஆமா, உண்மதான்.
சுருங்கி போய் அந்த சுருங்கிறத விரிக்க வைக்கணும். அந்த பழைய கழிவு வெளியே வர்றதுக்கு அந்த புழுக்கையில வெளியே இருக்கணும். ஏன் பீட்ரூட் சாப்பிட்டோம்னா இந்த பீட்ரூட் நிறத்தை கண்டுபிடிச்சிடலாம். பீட்ரூட் வெளியே வர ஆரம்பிச்சுனாவே அந்த பழைய கழிவு வருது கண்டுபிடிச்சிடலாம், அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். அந்த பீட்ரூட் சகப்பா இருக்கு இல்லையா? சிறுநீர் சகப்பா போகும், மலமும் சகப்பா போகும். மலமும்
சிறப்பாகும்.
அப்ப போயிட்டுனாவே இதை வச்சு இப்ப இந்த உணவு தான் வெளியே வரணும். எந்த உணவு?
வெளிய வரும்.
அப்ப இந்த உணவு வர்றதை வச்சு உறுதிப்படுத்திக்கலாம். ஓ, மலம் வந்துகிட்டு இருக்குது, நம்ம சாப்பிட்டதான் வெளியே வருது. ஆனால் சாப்பிட்டது வெளியே வரும், அந்த பழைய விஷத்தை எல்லாம் வந்து சிறுநீர்ல பிரிச்சிடும். இது வந்து அந்த பீட்ரூட் மட்டும் காட்டும், பீட்ரூட் மட்டும் காட்டும். அந்த மஞ்சளா போறது பாத்தீங்கன்னா பழைய விஷம்லாம் எடுத்துட்டு போகும்.
ம்.
இந்த பீட்ரூட் போட்ட உடனே அது அன்னப்பாதை தான் சுத்தமாச்சு. என்னது? உணவு பாதை சுத்தம் அடப்பு இல்லாம பண்ணி விட்டுருச்சு, அது விட்டாச்சு. ஆனால் இந்த தண்ணீர் அருந்துறப்போ இந்த தண்ணீர் வந்து எல்லா பேர் இருக்கிற விஷத்தையும் எடுத்துக்கிட்டு சிறுநீர்ல பிரிச்சுட்டு போயிடும். எங்க? யூரின்ல போயிடும்.
ஆமா.
அதை புரிஞ்சுக்க. அப்ப யூரின் வழியாகவும் விஷம், யூரின் வழியா போறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது வந்து அப்படி பாத்தீங்கன்னா இந்த 3 நாள் நீர் பயிற்சி பண்றப்ப 3 நாள் நீங்க வாட்டர் பண்றீங்களா இல்லையா, அதுதான் அது அது ரீசைக்ளிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
என்னது?
ரீசைக்கிள் பண்ணுவோம். ரீசைக்கிள் பண்ணிக்கிட்டு
ரீசைக்கிள் பண்ணி பண்ணி அந்த விஷத்தை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். நாம என்ன பண்றோம், அந்த விஷம் சேர்ந்துரும். நாக்குல நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உணவு பாதையில வந்து விஷம் படிஞ்சிருக்கும், அதைத்தான் 3 நாளைக்கு ஒருக்க வெளியே எடுக்கிறோம். என்னது?
3 நாளைக்கு ஒரு தட்டி வெளியே.
இப்ப புரிஞ்சுக்கங்க. அப்ப தண்ணீர் என்பது ஏற்கனவே அது வந்து 20 72 நீங்க அது 3 நாள் அது வேலை, எத்தனை நாள் தண்ணி அருந்தது அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு அது ஓய்வே கிடையாது. அந்த டயாலிசிஸ், அது பேர் நேச்சுரல் டயாலிசிஸ் பேர். என்னது? Natural dialysis.
Natural natural.
ஆ Natural. இப்ப பாத்து, அப்ப இந்த சிறுநீர் அடைப்பு, கல்லடைப்பு எல்லாம் அந்த கிட்னி ஃபெயிலியர் இது பண்ணலாம். கிட்னி ஃபெயிலியர்னு இதை பண்ணலாம்.
ஆமா.
அவனுக்கு என்ன பண்ணாங்க, இப்ப கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்னா, அவனுக்கு 3 நாளைக்கு ஒரு நாளைக்கு 400 மில்லி எம்எல்க்கு மேல குடிக்கக்கூடாது. வெறும் 400 மில்லி எம்எல் தான் குடிக்கும். அதுக்கு மேல அவன் குடிக்கவே கூடாது. குடிச்சே செத்துருவான் அவன்.
ஓ!
400 மில்லி எம்எல் 40 பிரிச்சு குடிக்கணும். 400 மில்லி 400 மில்லி தான் குடிக்கணும், அவ்வளவுதான். ஒரு மணி நேரத்துக்கு 50 மில்லி தான் குடிக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு
50 மில்லி.
அவ்வளவுதான். 400 மில்லி தான் குடிக்கணும். ஒரு நாளைக்கே 400 மில்லிக்கு மேல போச்சுன்னா செத்துருவான்.
அது 20 வருஷம் டயாலிசிஸ் செஞ்சா கூட முடியுமா?
ஆ
என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு.
ஆ குணப்படுத்த ஈஸியா குணப்படுத்தலாம். ஈஸியா குணம். ஆனா சொல்றேன், இந்த மாதிரி சொல்றதை கேட்கணும். சொல்றது கேட்கணும். அவன் எங்கேயும் போகக்கூடாது.
கேட்கணும் கேட்கணும்.
180 நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. 180 நாளைக்கு வீட்டை விட்டு சொல்றதை மட்டும்.
வெளிய போகக்கூடாது.
ஆமா, அந்த இந்த 3 நாள், அந்த ஒரு நாளைக்கு நான் அதிகமா குடிச்சா நுரையீரல் தண்ணி ஏறி இருக்கு. என்னது? நுரையீரல் தண்ணி ஏறிச்சுன்னு ஆள் இறந்துருவான்.
ஆமா. இருந்துருவாங்க. அதனால
நுரையீரல்.
குடிக்க வேண்டாம், கொஞ்சோண்டு குடிக்கணுமாங்க. டயாலிசிஸ் வந்தா கொஞ்சம் தான் குடிப்பாராம். மூத்திரமே வராதாம். கிட்னி வேலை செய்யலையாம்.
அப்ப இப்ப நாம என்ன பண்ணலாம்னா, நான் வெறும் நீர் பயிற்சி மட்டும் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அது வந்து மலத்தில வெளியே போக ஆரம்பிக்கும். நீர் பயிற்சி மட்டும் பண்ணணும். அந்த நீர் பயிற்சி 400 ml மட்டும் சாப்பிடணும். காலையில சாயங்காலம், இரவுக்கு அதுக்கு இரவு மேல அதுவும் சாப்பிடக்கூடாது. இரவு மேல அந்த 400 ml முடிச்சுக்கணும். மொத்தமாவே நீ சாப்பிட்ற 400 ml தான். இந்த மாதிரி 3 நாளைக்கு சாப்பிடணும். 4வது நாள் மட்டும்தான் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் காய் வச்சு சாப்பிடணும்.
ஓ!
அது உப்பு அதிகமா போடக்கூடாது. என்னது? உப்பு அதிகமாக போட, காய் மட்டும் வச்சு சாப்பிடும் பொழுது அப்ப இது வந்து மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொழுப்பு கரைக்கணும். அந்த கொழுப்புல தங்கி இருக்கு. என்னது? மாவு கொழுப்புல தங்கி இருக்கு. இந்த மாவு கொழுப்பு, ஓல்டு மெடிசன், பழைய மருந்து, மாவு கொழுப்பு, அதெல்லாம் உடம்புக்கு பரவி இருக்கு. அதை கரைச்சு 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 ஒண்ணுக்குள்ள வெளியேற்றணும். கொஞ்சம் கொஞ்சமா 3 நாள்ல, முதல்ல 3 நாள்ல, 3 நாள்ல 3 நாள்ல ரெக்கவரி ஆயிரும். எத்தனை நாள்ல?
ஓ!
3 நாள் உடனடி கிட்னி ரெடி ஆகும்.
ஓ!
உடனடி கிட்னி, ஃபர்ஸ்ட் கிட்னி மட்டும் ரெடி ஆகும். ஃபர்ஸ்ட் எது?
ஓ!
ஆச்சரியமா இருக்கும்.
ஏன்னா நமக்கு ரெண்டு பாதை ரொம்ப முக்கியம். மலப்பாதை ரொம்ப முக்கியம், கிட்னி ரொம்ப முக்கியம். இப்ப கிட்னில சிறுநீர் பிரிய ஆரம்பிச்சுன்னா மஞ்ச மஞ்சளா போ, அப்படியே அவங்களுக்கு நிறம் வந்து கருப்பு சிகப்பு மஞ்சளா பயங்கரமா கருப்பெல்லாம் போகும், கருப்பா போகும், சிகப்பா போகும், பயங்கரமா இருக்கும்.
ஆமாமா.
நிறத்தை பார்த்து பயந்துருவாங்க.
ஓ!
நிறத்தை பார்த்தே.
பயந்துருவாங்க.
இப்ப நீங்க பீட்ரூட் சாப்பிட்டீங்களா அந்த மாதிரி போகும். பீட்ரூட் எந்த நேரத்துல இருக்குதோ அந்த நேரத்துல சிறுநீர் பிரியும்.
நேத்து ராத்திரி 2 மணிக்கு ஒண்ணு கடிக்கும்போது, மஞ்சளும், சிவப்பும் அந்த பீட்ரூட்டும் போணுச்சு.
ஆ.
விடியற்காலைல. நான் பார்த்தேன் என்னடா மஞ்சள், சிவப்பு எல்லாம் இருக்கு.
ம். இதெல்லாம் பீட்ரூட்டுடைய நிறம், பீட்ரூட்டுடைய நிறம். இந்த மாதிரி புற்றுநோய் வந்தவனுக்கு இப்படி புற்றுநோய் வரவனுக்கு திராட்சை சாறு நிறத்துல, கருந்திராட்சை சாறு நிறத்துல போகும். எப்படி கட்டங்கரேர்னு போகும்.
ஓ!
கட்டங்கரேர்னு போனா எப்படி இருக்கும்? கருப்பா போகும், அடர் சகப்பா போகும், பயமா இருக்கும். என்னடா வெள்ளையா போற தண்ணி கண்ணாடி மாதிரி போகணும், நிறமா போனா எப்படி இருக்கும்?
பயமா தான் இருக்கும்.
அதுதான் அவன் சாப்பிட்ட உணவு தான். அவன் சாப்பிட்ட உணவு தான் என்ன ஆகி போச்சுன்னு கெட்டு போச்சு. அதனால அவனை தப்பிக்க வைக்கலாம். முதல்ல நீங்க தப்பிங்க, உங்க தகவல் மட்டும் கொடுங்க, அப்புறம் பாக்குப்பான். நீங்க சொல்லிருங்க, இந்த இப்படிலாம் இருக்கு, நான் அப்படித்தான் பண்றேன், நான் வந்து ஒரு நாளைக்கு 400 ml தான் சாப்பிட்றேன், எனக்கு கிட்னி பிரச்சனை. நீங்க சொல்லணும், பொய் சொல்லணும். எனக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்கு அப்படின்னு பொய் சொல்லணும். என்னது?
ஆமா, ஆமா, ஆமா.
எனக்கு இந்த மாதிரி சிறு இருக்கு, நான் வந்து ஒரு நாளைக்கு 400 ml தான் சாப்பிட்றேன், ஏன்னா இங்க சாப்பிடவே முடியாது. நம்ம வந்து சிறுநீரகம் வந்துச்சு ஐயா, நோய் வந்துட்டு எதையும் சாப்பிட முடியாது, எதையும் சாப்பிட, விஷத்தை வெளியேற்றுறது தான். நோய் வந்துட்டு சாப்பிட விடாது, மலச்சிக்கல் வந்துரு, சிறுநீர் போகாது, எதுவுமே பண்ணாது. அப்ப என்னது அர்த்தம்? ஓய்வு கொடுறான்னு அர்த்தம். இவன் என்ன பண்றான்?
ஆமா, ஆமா.
வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்காம வேற எதுக்கோ ஓய்வு கொடுக்குறான். அப்ப வயிற்றுக்கு நீரை வைத்து தான் வயிற்று ஓய்வு கொடுக்கறது அந்த உடம்பு அந்த இயற்கை நோய் உண்டாக்குது.
ஆமா, உண்மதான்.
நோய் உண்டா காரணமே நீ சாப்பிட்டதால நிறுத்துறாங்க.
ஓ! சரி.
நீ சாப்பிட்டதை நிறுத்திட்டு அந்த தண்ணியை வச்சு சுத்தப்படுத்த சொல்லுது. அது உன்னை காப்பாற்றுவதற்காக தான் நோய் உண்டாக்குது.
ம்.
உன்னை காப்பாற்றுவதற்கு தான் என்ன உண்டாக்குது? நோய் உண்டாக்குது.
நோய் உண்டாகுது.
நீங்க அதை புரிஞ்சிக்காம என்ன பண்றீங்க? உள்ள போட்டே இருக்கிறீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. உண்மதான்.
அதை எடு மன விரும்புறதை போடுறீங்க. ஆரோக்கியத்துக்கு அதை தான் நீங்க சாப்பிட்றதுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
அவங்க நோய் வந்தோனே சாப்பிட்டாக்க வாய் கசக்கும். அத கூட உணர மாட்டாங்க. வாய் கசக்குதுன்னா சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆ.
அத சாப்பிடுவானுங்க அப்பப்ப. நான் சாப்பிட மாட்டேன்.
ம்.
வாய் கசக்குதுன்னா சாப்பிட மாட்டேன்.
அப்பதான் என்ன பண்ணுவானுங்க? நிறைய திம்பானுங்க. வாய் கசக்குதுன்னு சொல்லிவிட்டு அப்பதான் நிறைய திங்குறது. அப்ப ஜீரணமும் ஆகாது, ஒண்ணும் ஆகாது, சீக்கிரம் கோயிந்த சங்கு ஊதிடுவாங்க. புரியுதா? அதை புரிஞ்சுட்டு நாம அப்படி செய்ய வேண்டியதுதான். மற்றபடிக்கு ஒண்ணும் இல்லை. இதுவே செய்யுங்க. இப்ப மறுபடியும் நம்ம நாளைக்கு பேசலாம். சரியா? நன்றி, நன்றி, நன்றி.
சரியா? ரொம்ப நன்றிய்யா.
நம்ம நன்றி. எதுவும் சந்தேகம் இருக்கா? அப்படி பேசிக்கலாமா? நாளைக்கு காலையில வாங்க.
அப்புறம் பேசிக்கலாம். அப்புறம் காலைல வரேன்.
நாளைக்கு காலையில 8:30 மணிக்கு வாங்க. ம்.
வந்தேன். அப்புறம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தூக்கம் வந்துருச்சு படுத்துட்டேன்.
பரவாயில்ல, தூக்கம்.
காலையில நல்லா தூங்குனேன்.
இதெல்லாம் பதிவு பண்ணுங்க. தூக்கம் வர்றதுங்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
காலையில எனக்கு தூக்கம் வராது. தூக்கம் நல்லா தூங்குறேன். நல்லா தூங்குனேன்.
ம்.
இன்னைக்கு காலைல.
நான் தான் சொன்னேன்ல, இந்த கழிவை எடுக்க எடுக்க தூக்கம் வரும்னு சொன்னேனே இல்லையா? கழிவு எடுக்க எடுக்க தூக்கம் வரும். அப்ப தூக்க மாத்திரை இல்லாம தூக்கம் வருது.
ஆமா, உண்மதான்.
நோயில் இருக்கிறவன் தூங்கவே முடியாது. நோயில் இருக்கிறவன்
தூங்கவே முடியாது.
எத்தனை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்கி இருப்பீங்களா?
கூட இருப்பேன். 2 1 1/2 மணி நேரம்.
இந்த இந்த ரெண்டு ம்,
1 1/2 மணி நேரம். ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டேன். ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டேன்.
ஆழ்ந்த தூக்கம் வேற, அது பயங்கர ஆரோக்கியம். ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறது மிகப்பெரிய ஆரோக்கியம். என்னது? டீப் டீப் ஸ்லீப்பிங்.
ஆமாமா.
அது கிட்ட மெடிடேஷன் மாதிரி, தியானம் மாதிரி. என்னது?
ஆமாமா. ஜீரண மாரி. ஆமா, எனக்கு தெரியுது.
தியானம். தியானம் பண்றாங்களே அது கூட அமைதி அப்படியே ஆழ்நிலை தியானத்துக்கு போயிட்டீங்க. அப்ப எப்படி பயம் எந்திரிச்சோன்னு ஜம்முன்னு இருந்திருக்கு, எந்திரிச்சோன்னு நல்லா இருந்திருக்குமா? அந்த நல்லா தூங்கி
ஆ, நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு.
எங்க இருந்து அந்த எனர்ஜி வந்துச்சு யோசிச்சு பாருங்க. இது எப்படி இந்த உடம்பு தன்னுடைய வேலையை பண்ணுது? என்னன்னா கோடிக்கணக்கான வேலையை பண்ணு. இது ஒண்ணும் இல்லை, இந்த சுத்தப்படுத்துக்கு கொடுத்த கோடிக்கணக்கான வேலைகளை செய்கிறது. இந்த என்னென்ன எதிர்பார்க்கிறீங்க அதெல்லாம் கொடுக்குதுங்க. என்னென்ன எதிர்பார்க்கிறீங்களோ.
அதெல்லாம் குடுக்குது. உண்மதான்.
அப்ப 72 மணி நேரம் ஓய்வு. அப்ப இவன் என்ன சொல்றான்னா, மதவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா மத நோன்பு வந்து 14 மணி நேரம் தான் நோன்பு. நாம வந்து 72 மணி நேரம், அந்த 14 மணி நேரத்திலே பயங்கரமான ஆரோக்கியம் கிடைக்குதுன்னா, 72 மணி நேரத்துல போட்டீங்கன்னா எக்கச்சக்கமான ஆய்வு கிடைக்கும், எக்கச்சக்கமான ஆரோக்கியம்.
ம்.
நினைச்சு பார்க்க முடியாது. ஒரே நேரத்துல வந்து 100 சென்டிமீட்டர் மழை பெய்யற மாதிரி
ம்.
5 நிமிஷத்துல 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு என்ன ஆகும்?
உண்மதான்.
10 உழவு, அதாவது ஒரு உழவு மழை பெய்யறதுக்கு ஒரே நிமிஷத்துல 10 உழவு மழை பெஞ்சு எப்படி இருக்கும்? அதே மாதிரி திறந்து விட்டுரும். அவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுத்துரும். அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆமாமா. உண்மதான்.
அதைத்தான் வள்ளலார் சொன்னாரு, வயிறுக்கு ஓய்வு கொடு. அதாவது பசி திருநாவே வயிற்றுக்கு ஓய்வு கொடுன்னு சொல்றதான் அவர் சொல்றாரு. வயிற்றுக்கு ஓய்வு கொடு, வயிற்றுக்கு ஓய்வு கொடு, வயிற்றுக்கு ஓய்வு கொடு, மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
உண்ம.
அதனாலதான் அவர் வந்து மழை ஜலம் மற்ற தேகம் சொல்றாரு. இப்ப மழை ஜலம் மற்ற தேகம் தின்னுட்டே இருந்தா மழை வந்துகிட்டே. அதனால உங்களுக்கு 3 நாளைக்கு ஒருக்கா உணவு கொடுத்தேன். முதல்ல களி 3 நாளைக்கு தண்ணீரையும் காய்கறி வச்சு எடுத்தேன். அந்த அவர் சொல்றதை வச்சு தான் அடிச்சேன் நான் உங்களுக்கு. ஓ, மழை ஜலம் மற்ற போடுவாங்க அப்படின்னா என்ன? ஓ, மலத்தை வெளியே எடுக்கணும். அப்ப பழைய மலத்தை வெளியே எடுக்கிறதுக்கு 3 நாளைக்கு ஒருக்கா போடு, தண்ணியை மட்டும் குடி, இந்த 3 நாள் தண்ணி குடி. அப்ப கேட்டப்ப என்ன ஆகும்? 72 மணி நேரத்துல என்ன ஆகுதுன்னா மலமற்ற தேகமா மாறுது. சாதாரண உணவுல இருந்து நீங்க விடுதலை அடைஞ்சிட்டீங்க. குறிப்பாக பசை உணவு, குறிப்பாக சளியை உண்டாக்குற உணவு, சளி உண்டாக்குற உணவு உள்ள போகல.
உண்மதான், உண்மதான்.
சாராயத்தையும் சளியை உண்டாக்குற உணவு கொடுக்கவே இல்லை.
ஆமாமா. உண்மதான்.
அப்ப என்ன ஆகுது? தைரியம் வருது உங்களுக்கு. இன்னும் பாருங்க, இன்னும் 6 மாசம் கழிச்சு பாக்குறப்ப வெவ்வேறு சிந்தனையில உண்டாகும். இந்த கையெல்லாம் சதை வளர ஆரம்பிக்கும். அப்ப இந்த கை வந்து இப்ப நீங்க இந்த கை இப்ப அமைச்சு இப்ப நம்ம பார்த்து இந்த இதில் ரெக்கார்ட் பண்ணி இது உங்களுக்கு அனுப்புறது பூரா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெலகிராம்ல போட்டு விட்டுறேன், டெலகிராம்ல போட்டுறேன், புரியுதா?
ஆ, சரியா.
அது போக நான் அங்கிருந்து கேமரால பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. சிம்பிள் கிராம்ல போட்டு டெலகிராம்ல போட்டு வச்சிருக்கேன்.
சரி பண்ணிடுறேன்.
நீங்க உங்களுக்கு பண்ணி டெலகிராம்ல போட்டு வச்சிருங்க. இதுல உங்க டெலகிராம்ல போட்டுருங்க.
நான் டெலிகிராம்.
அது கம்ப்ரஸ் பண்ணிக்கங்க. அது வீடியோ கம்ப்ரஸர் இருக்கு. வீடியோ கம்ப்ரஸ் ஆப் போட்டீங்கன்னா அதை ஒரு ஜிபி வந்து வெறும் 5 எம்பியா மாத்திரும். ஒரு ஜிபி 1000 எம்பியை வந்து ஒரு 10 எம்பி 20 எம்பியா மாத்திரும்.
ஆ சரி.
வீடியோ கம்ப்ரஸர்னு ஒன்று இருக்கு. அதை போட்டுக்கிட்டீங்கன்னா மாத்திக்கும். அப்படியே டெலிகிராம் போட்டு நான் பார்த்துக்குவேன். இப்போ நான் உங்களுக்கு டெலிகிராம் அனுப்ப போறேன். சரியா? வச்சுட்டா? நன்றி நன்றி நன்றி.
சரியா. சரியா.